Hello friends, welcome back to thenisflavour.com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு க்ளீனிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு நான் என்ன எடுத்திருக்கேன்னா, கார்த்திகா ஷீகக்கா வந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஷீகக்கா யூஸ் பண்ணி நான் வந்துட்டு க்ளீனிங் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 2 ரூபாய் அளவுக்கு சோடா உப்பு பாக்கெட் வந்துட்டு வாங்கியிருக்கேன். ஒரு சர்ஃப் எக்ஸல், அதுக்கப்புறமா ஒரு லெமன். இது கூடவே வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு சால்ட் வந்துட்டு எடுத்திருக்கேன். தூள் உப்பு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நம்ம கட் பண்ணி எல்லா சீகக்காவும் இந்த பிளேட்டில் வந்துட்டு சேர்த்துக்கிறலாம். இது கூடவே வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பவுடர் ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடரை வந்து அப்படியே ட்ரையாகவே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்துட்டு அப்படியே இருக்கும். நம்ம அப்பப்போ எடுத்து க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறலாம். இதை வந்துட்டு ஒரு நல்லா காய வச்சு, அதாவது கழுவி காய வச்ச கண்ணாடி பாட்டிலில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்துட்டு யூஸ் பண்ணி நம்ம நிறைய இடத்த வந்துட்டு க்ளீன் பண்ணலாம். பாத்ரூம்லேயும் சரி, சிங்க்கு, அதுக்கப்புறம் வாஷ் பேஷன், இந்த மாதிரி நம்ம அதிகமாக தண்ணி புழங்குற இடம், கரை பிடிச்சிருக்க இடம் எல்லாத்தையும் வந்துட்டு கண்டிப்பாக இதை வச்சுட்டு யூஸ் பண்ணலாம், க்ளீன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன் தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ மீதத்தை வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது நிறையா டைம் வந்துட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். அப்பப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூட வந்துட்டு ஒரு ஹாஃப் லெமன் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் பேக்கிங் சோடா, அதாவது சோடா உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்துட்டு நல்லா அந்த மாதிரி நுரைச்சி க்ரீம் மாதிரி வரும். இந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு ஹாஃப் லெமனை வந்துட்டு ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ சூப்பராக வந்து நம்ம க்ளீனர் ரெடி ஆகிடுச்சு. இதை எங்கே யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாத்ரூமில் இருக்க பைப் எல்லாத்துலேயும் வந்துட்டு உப்பு கரை வந்துட்டு படிஞ்சிருக்கும். இது எப்படி கழுவுனாலுமே வந்துட்டு போகிறது கஷ்டம். கண்டிப்பாக நிறைய கெமிக்கல் இருக்க லிக்விட்லாம் யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அந்த லெமனோட தோலை வச்சுட்டே ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணாலே போதும். இந்த கரையெல்லாம் தாராளமாக பளிச்சுன்னு ஓடிடும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வந்துட்டு தேய்க்கவே வேணாம். ஜஸ்ட் அதை வச்சு அப்ளை பண்ணி விட்டால் மட்டும் போதும்.
இப்போ வந்துட்டு நம்ம தேய்ச்சி விட்டு கால் மணி நேரம் ஆச்சு. இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக தேய்ச்சாலே அந்த கரை எல்லாமே வந்துட்டு சூப்பராக போயிடும். பாருங்கள், லைவாக தேய்க்கும் போதே வந்துட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு பைப்பில் எவ்வளோ கரை பிடிச்சிருந்துச்சு, அதெல்லாம் எப்படி போகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம உப்பு கரை க்ளீன் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த போர்வெல் தண்ணியே யூஸ் பண்ணிவிட்டு வந்து க்ளீன் பண்ணாதீங்க. கழுவுறதுக்கு வந்துட்டு நல்ல தண்ணியை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நல்ல தண்ணி யூஸ் பண்ணும்போது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வந்துட்டு கொஞ்சம் பளிச்சுன்னு வந்து மெயின்டைன் ஆகும். நம்ம வந்து போர்வெல் தண்ணி யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக திரும்ப திரும்ப உப்பு கரை பிடிக்க தான் செய்யும். ஸோ அடிக்கடி வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப அந்த ஒரு மாதிரி திட்டு திட்டாக படிகிறத வந்துட்டு தவிர்த்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே வந்துட்டு வாஷ் பண்ணி விட்டுட்டேன். பைப்பே வந்துட்டு புதுசு மாதிரி நல்லா மின்னுது இல்லையா? உங்களுக்கே பார்த்தாலே ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட்டு தெரியும். இதே வந்துட்டு இன்னொரு மெத்தடில் இதே பவுடரை 2 ஸ்பூன் வந்துட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பவுடரில் வந்துட்டு சப்போஸ் லெமன் இல்லாட்டி நீங்கள் வினிகர் கூட யூஸ் பண்ணலாம். பாருங்கள், வினிகர் யூஸ் பண்ணி மீத க்ளீனிங் வீடியோ காட்டுறேன். இதில் வந்துட்டு கொஞ்சமாக வினிகர் சேர்த்தாலும் அதே மாதிரி வந்துட்டு நல்லா நுரைச்சி பொங்கி வரும். இல்லைன்னு உங்கள்கிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் புளி கரைசல் கூட சேர்த்துக்கிறலாம். அதுக்கும் நல்லாவே வந்துட்டு ரெஸ்பான்ஸ் இருக்கும். இந்த இடத்துல வந்துட்டு நம்ம பாத்ரூமில் இந்த மாதிரி ஷெல்ஃப் வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்துட்டு சோப்பு மஞ்சள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கரை படிஞ்சு அசிங்கமாக இருக்குது. இதை தான் இப்போ வந்துட்டு க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றி விட்டுக்கிடலாம். கொஞ்சம் இந்த ஈரம் இருந்தால் வந்துட்டு அழுக்கெல்லாம் ஈஸியாக போகும். இப்போ இது கூட வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க லிக்விடை வந்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். சும்மா கையிலே தான் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரியே ஸ்க்ரப்பர் வச்சுட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சிட்டு அதே மாதிரியே வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ கழுவி முடிச்சோன்னே பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்துட்டு நம்ம எடுத்த சோப்பெல்லாம் வச்சுக்கலாம். இங்கே வந்து ப்ரஷ் ஹோல்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு பேஸ்ட் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. நம்ம பாத்ரூமில் வந்துட்டு ப்ரஷ் வைக்கக்கூடாது, அதனால் அந்த இடத்துல மஞ்சப்பொடி மீதம் இருக்க ஷாம்பெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கப்புலேயும் வந்துட்டு இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்சிருக்கு இல்லையா, இதுக்கும் வந்துட்டு கப்பு பக்கெட் எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணி ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு அப்படியே தேய்ச்சாலே போதும். நீங்கள் உடனே ஸ்க்ரப்பர் வச்சே தேய்க்கலாம், தாராளமாக வந்துட்டு போகும். நான் அப்ளை பண்ணுற மாதிரி ஃபுல்லாகவே கையிலே வந்துட்டு தொட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. உள்ள எல்லா சைடும் வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அதே மாதிரி நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் வச்சு தேய்க்க போகிறோம். தேய்ச்சி எடுக்கும்போது நல்லா ஈஸியாக பார்க்கவே உங்களுக்கு அப்படியே தெரியும் உப்பு கரையெல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ கழுவி காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோதான், நம்ம கப்பு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். அந்த உப்பு கரையே கொஞ்சம் கூட இல்லை. ஃபஸ்ட்டு திட்டு திட்டாக இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே இல்லை. பாருங்கள், உள்ளேயும் நல்லா வாஷ் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறமா பாத்ரூம் வந்து நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக ஒரு 2 மூடி அளவுக்கு நான் டெட்டால் வந்துட்டு எடுத்துக்கிறேன். இந்த டெட்டால் கூடயே ஒரு அரை மூடி அளவுக்கு கம்ஃபோர்ட் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மூடி அளவுக்கு லைசால் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி எந்த ஃப்ளோர் கிளீனர் வேணாலும் சேர்த்துக்கிறலாம். இப்போ இது கூட வந்து தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கிறலாம். தண்ணி சேர்த்துட்டு நான் வந்துட்டு இது கூட ஃபெனாயில் சேர்த்துக்கிறேன். ஃபெனாயில் வந்துட்டு கொஞ்சம் என்கிட்ட ஜெல்லி டைப்பில் தான் இருக்குது, அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் ஃபெனாயில் கூட சேர்த்துக்கிறலாம். இது வந்துட்டு கெட்டியாக இருக்கும், நம்ம அப்பப்போ டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபெனாயில் சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலுக்கு வந்துட்டு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு வாட்டர் பாட்டிலோட மூடியில் வந்துட்டு ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம அப்படியே பாத்ரூமில் கொண்டு போய் வச்சிட்டோம்னா ஒவ்வொரு தடவை யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த லிக்விடை வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்திங்கன்னா ரொம்பவே பாத்ரூம் க்ளீனாக வந்துட்டு மெயின்டைன் ஆகும். நல்ல ஸ்மெல்லும் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே இதே பிராண்ட் யூஸ் பண்ணணும் இல்லை, நீங்கள் ஆப்ஷன் தான். இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா நம்ம போகிற ஒவ்வொரு தடவை யூஸ் பண்ணும்போது வந்துட்டு இதை ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தால் சூப்பராக இருக்கும். Thank you.